வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அனுஷம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தங்களது கவர்ச்சியான தோற்றத்தில் அனைவரையும் கவரக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் சிறந்த பேச்சாற்றை கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க நேர்மையான நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு கடவுள் பக்திங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் போராட்ட குணத்தை பெற்றவங்களாகவும் இவங்களுக்கு இருந்துகிட்டு வருவாங்க இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடை கண்டு இவங்க அஞ்சவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் யார் குற்றம் செய்தாலும் நெற்றிகன் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பது போலதான் இவங்களோட செயல்கள் எப்பவுமே இருந்துகிட்டு வரும் பல பேரோட சுமைகளை தாங்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் இருந்தாலும் அந்த சுமைகளை இருக்குன்னா இவங்க வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க கடுமையான உழைப்பு கொண்ட நபர்களாகவும் இந்த நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க தேடி வருகின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி சொல்லலாம் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் எந்த ஒரு காரியத்திலுமே பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் கொண்ட கொள்கையில மாறாத எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் நல்ல நண்பர்கள் இவங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் அனுபவ அறிவை பெற்றவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் மிக சிறிய வயதிலேயே சம்பாதிக்க இவங்க ஆரம்பிச்சிருவாங்க சேமிப்பு பழக்கத்தை இவங்க கண்டிப்பாகவே வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம் முதலீடுகள் செய்வதில் இவங்க அதிக ஆர்வம் காட்டிக்கிட்டு வருவாங்க வெற்றிகள் இவங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் கவனத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் பசியை பார்த்தீங்கன்னா இவங்க பொறுத்து கொள்ளவே மாட்டாங்க ஜாதி மதம் இனம் இவை எல்லாவற்றையும் கடந்து அனைவரையுமே அன்பு காட்டக்கூடிய நபர்களாக இந்த அனுசன நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க கல்வியில் பார்த்திங்கன்னா நல்ல தேர்ச்சி பெற்ற நபர்களாகவும் இருந்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் இருந்தாலும் இவங்களோட கல்வி அறிவை விட அனுபவ அறிவுங்கிறது இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும் கதை காவியம் இசை ஓவியம் போன்றவற்றில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் என்றைக்குமே அதிகமாகும் கொண்டதாகவே இருக்கும் சொல்லலாம் அயல் நாடு சென்று கல்வி கற்கும் யோகமும் இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லிடலாம் அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய அனுச நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா டான்ஸ் போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் பெற்றவங்களாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் சிறந்த பாடலராக வர்ற நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் இந்த அனுச நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா இவங்க எடுத்த காரியத்துல வெற்றிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் இரவு பகல் பாராமல் இவங்க பாத்தீங்கன்னா உழைக்க கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க மருத்துவம் வங்கி காவல்துறை தீயணைப்பு துறை உளவுத்துறை போன்றவற்றில பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்க வேலை செய்யும் போது வெற்றிகள் அதிகமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் சொல்லலாம் குறிப்பா நிறைய நபர்களின் பாராட்டுகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கலை தொடர்பான தொழிலும் இவங்களுக்கு கிடைக்கறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் கவுன்சிலிங் சைக்காலஜி அறிவியல் எண்கணிதம் கணிதவியல் நிர்வாகம் தொடர்பான பணிகளில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சுற்றுலாத்துறை போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் குடும்ப நபர்கள் மீது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க மனைவிக்கு பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் பெற்றோரை அன்புடன் பாதுகாக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க உடன் பிறந்தவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல இவங்க விட்டு கொடுத்து செல்வாங்கன்னு சொல்லலாம் இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் செல்வாக்கு அதிகமாகவே இருக்கும் அசையும் அசையா சொத்துக்கள் இவங்க உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த அனுசு நட்சத்திரக்காரங்க ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருந்துக்கிட்டு வருவாங்க அடிக்கடி பய அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த அனுசு நட்சத்திரக்காரங்க பயணம் செஞ்சுக்கிட்டே வருவாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா குறிப்பா இடது கண் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லைன்னா தலை நரம்புகள் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா தலைவலி வயிற்று போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இது விஷயங்களை அனுசன் கவனம் எடுத்துக்கணும் அனுசன் நட்சத்திரம் மகாலட்சுமியின் நட்சத்திரம் நட்சத்திரத்துல வரிசைன்னு பாத்தீங்கன்னா இது பதினேழாவது நட்சத்திரமாக அமைந்திருக்குன்னு சொல்லலாம் சனி பகவானின் நட்சத்திரமும் அனுசன் தான் மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கும் தாமரை பிறந்ததும் இந்த அனுசன் நட்சத்திரத்துல தான் காஞ்சி மகா பெரியவர் பிறந்ததும் இந்த அனுச தான் இந்த அனுச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா போர்குணமான செவ்வாயும் அமைதியான கிரகமான சனியும் ஆள்கின்றன இந்த அனுச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அமைந்திருக்கும் அதே போல இந்த அனுச நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா புகழ் பெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் இவங்க பாத்தீங்கன்னா தொட்ட வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் அதே போல் இந்த நட்சத்திரம் அதே போல் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையும் எதிர்பார்க்காமல் எளிமையான குணம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் தாயின் அன்புக்கு ஏங்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துக்கிட்டு வருவாங்க கல்வி சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிற வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடச்சிக்கிட்டு வரும் தர்ம காரியங்களில் அதிகமாக ஈடுபட்டுட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அனுச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதிபதியாக வருவாரு கூர்மையான அறிவை பெற்றவங்களாக இருப்பாங்க உண்மையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தான தர்ம காரியங்களில் ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் தன்னம்பிக்கை குறைவானவர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வைராகியம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் அனுசன் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வருவாரு அழகான தோற்றத்தை கொண்ட நபர்களாக இருப்பாங்க கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் தங்களை அலங்கரித்து கொள்வதில் அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்க இசை கருவி வாசிப்பதில் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இவங்க பார்த்தீங்கன்னா பொறுப்பும் பாசமும் நிறைந்தவர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் அனுசன் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் அதிபதியாக வருவார் பாசம் நிறைந்தவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு குடும்ப பொறுப்புகளை அறிந்து நடந்து கொள் சொல்கிறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் பிறருக்கு பார்த்திங்கன்னா உதவி செய்கிறதில் ரொம்பவுமே இவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்னு உறுதியாகவே சொல்லிடலான்னு சொல்லலாம் தர்ம காரியங்களை கண்டிப்பாகவே இவங்க ஈடுபட்டுக்கிட்டு வருவாங்க அடுத்ததாக பார்க்கும்போது அனுச நட்சத்திரம் நாலாம் பாதம் இதன் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வருவாரு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதே போல் எல்லா விஷயங்கள்லேயும் ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஏற்றத்தாழ்வுகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு எதிலும் பார்த்தீங்கன்னா கடினமான முயற்சிக்கு பின்பே இந்த நட்சத்திர அதாவது நாலாம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் பின்பற்றுவாங்கன்னு சொல்லலாம் நேர்மையாகவும் இருந்துக்கிட்டு வருவாங்க மற்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாத்தீங்கன்னா நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் எப்பவுமே இருந்துக்கிட்டு வரும் பொன் பொருள் ஆடை ஆவரணம் சேர்க்கும் யோகமும் பார்த்திங்கன்னா அந்த நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இவங்க எந்த அளவுக்கு இவங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமையும் இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துடாது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள் உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்